எங்களுக்கு 2 மாதம் இந்த ஏப்ரல் 14லேருந்து 2 மாதம் எங்களுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. அது விடுமுறை எதுக்குன்னா, இந்த மீன் இனப்பெருக்கிறதுக்காக கவர்மெண்ட் அறிவித்தது. 2 மாதம். முன்னாடி 1.5 மாதம் இருந்துச்சு, இப்போ 2 மாதமாக ஆக்கிட்டாங்க. அதுக்கு 2 மாதம் நாங்கள் ஒத்துழைச்சி போட்டு எந்த போட்டும் தொழிலுக்கு போக மாட்டோம். அப்புறம் 2 மாதத்துக்கும் சிறு தொழில் எடுப்போம். அது வலைகள் அடைப்போம், அடைச்சி அதை வச்சு சாப்பாட்டுக்கு அது ஓடிட்டு இருக்கும். அது கவர்மெண்ட்டு பணம் போடுவாங்க. அதை வச்சு 2 மாதமும் ஓடிடும். அது இருக்கிற பொருள்லாம் எல்லாம் எடுத்து வச்சு போட்டை சுத்தம் பண்ணி ஒரு வாரத்துக்கு நல்லா வேலை இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் பேசாமல் சிறு தொழில் போவோம். வலைகள் அணைக்க ஆரம்பிச்சிருவோம். அது முடிஞ்சு 2 மாதம் கழித்து ஜூன் 15க்கு மேலே போட்டு எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு மேலே பரபரப்பாக இருக்கும். இந்த இனப்பெருக்கத்துக்காக தான் இப்போ நாங்கள் விடுமுறை இருக்கிறதுக்கு, மீன் இனப்பெருக்கிறதுக்காக. அப்புறம் அந்த கவர்மெண்ட் 8000 பணம் கொடுக்குது கவர்மெண்ட்டு. அதை வச்சு 2 மாதம் ஓடும். அந்த 2 மாதம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும் 2 மாதத்துக்கும். அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓடும். இந்த வலை எடுக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கோம்.
மீன் வாங்கி வியாபாரம் பண்ணுறோம். நாங்கள் இதை வாங்கி தான் நாங்கள் பொழைக்கிறோம். இப்போ தடைக்காலம் வந்துடுச்சு, எங்களுக்கு ஒரு வருவாயும் கிடையாது. நாங்கள் சாப்பிட்டு தண்ணிக்கு சாப்பாட்டுக்கு தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். பிள்ளைகளுக்கு நாங்கள் புருஷன் பிள்ளை இல்லை, நாங்களாம் நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் மீன் வியாபாரம் பண்ணி தான் நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், சாப்பிட்ணும். இல்லைன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கோம். அவங்களுக்கு எங்கள் 8000 ரூபா கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் 8000 ரூபா கொடுங்க. நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் பிள்ளைய படிக்க வைக்கணும், போகணும். இல்லைன்னா நாங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்.